எல்லாருக்கும் வணக்கங்க. Jothi's Kitchen இல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தண்டுக்கீரை கடையல். அதுக்கு தண்டுக்கீரை எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்திருக்குங்க. அதை பறிச்சுக்கலாம். சூப்பராக வந்திருக்குங்க தண்டுக்கீரை. பாருங்கள், அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா கீரை. கடையிலாங்க தண்டுக்கீரை சூப்பராக வரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அது தோட்டத்தில் நல்லா எங்கள் வீட்டு தோட்டத்தில் சூப்பராக வளர்ந்துருக்குது. கீரை நல்லா பறிச்சுட்டு வந்து அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்குங்க. அதுக்கு தே அது கடையிறக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் எண்ணெய்ங்க. நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சட்டி வச்சுக்கலாம். கீரை கடையிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சூடாயிருச்சுங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு மூணு நிமிஷம் வெந்தோடனே கீரை போட்டுக்கலாம். கீரை போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் வெந்துருச்சு. கீரை போட்டு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா பச்சையாக இருக்குது கீரை. இதே மாதிரி எடுத்துருவோம். வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கீரைக்கு தேவையான அளவு. மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் ஆகட்டு. கீரையெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இனி இந்த பருப்பு மத்து வச்சு கடைஞ்சிடலாம். கடைஞ்சி சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன வெங்காயம் தே தேங்காய் எண்ணெயெல்லாம் ஊற்ற நல்ல மணமாக இருக்குது கீரை. தண்டு கீரை கடையில் வந்து நல்லா சுடு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். கீரை கடைஞ்சிட்டு வந்தாச்சுங்க. நல்லா மணமாக இருக்குது. நல்லா அருமையாக வந்திருக்கு கீரை. டேஸ்ட் பார்த்துடலாம். நல்லா இருக்குங்க கீரை, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.